லாந்தருக்கு முதல்ல ஒரு நன்றியும் பாராட்டும் சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு வாரத்திற்கு முன்பு தான் அவங்களுடைய தந்தையார் வந்து நம்மை விட்டு மறைந்து போனாங்க. இப்போ நாங்க வந்து அவங்கள வந்து ஃபோன் பண்ணி பேச முடியாத ஒரு சூழல்ல அவங்க இருந்தாங்க. அப்புறம் நாங்க வந்து அவங்களே வந்து எங்களோட லைனுக்கு வந்தாங்க. எடுத்த உடனே அவங்க சொன்னது, இந்த நிகழ்வு நாங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க சொன்னது, இந்த நிகழ்வு நிச்சயம் நடக்கும் அப்படின்னு. அப்போ நாங்க சொன்னோம், இல்ல லாந்தர் உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு. அப்போ அவங்க வந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம வேற போயிடுச்சு. அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் வாக்கு கொடுத்தது ஒரு எழுத்தாளருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் அதை கண்டிப்பா நிறைவேற்றியே ஆகணும். அதனால இந்த நிகழ்வு என்ன நடந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, வரலைனாலும் சரி, இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னபடியே இந்த நிகழ்வை வந்து அவங்க வந்து நடத்திட்டாங்க. இதற்கு நடுவுல அவங்க எத்தனை சிரமங்கள் பட்டாங்க அப்படின்னு நாங்க கூட இருந்ததுனால எங்களுக்கு தெரியும். அதனாலதான் லாந்தருக்கு இந்த இதுக்கு மேல இதற்கு அப்புறம் அவங்க Lanthar Art and Entertainment மூலமா நிறைய நிகழ்வுகள் அவங்க நடத்ததான் போறாங்க. ஆனாலும் கூட இந்த நிகழ்வு அவங்களுக்கு மிக முக்கியமான நிகழ்வு. அது அவங்க பதிவு பண்ண மாட்டாங்க, நாங்க தான் பதிவு பண்ணணும். அதனால நான் அதை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் லாந்தர். இது வந்து எனக்கு வந்து கொடுத்த நாவல் வந்து பித்து நாவல் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து கணேசகுமரன் அவர்களுடைய நாவல்ல முதல்ல படிக்கிற நாவல் இது. நேற்றைய தினம் படைப்பு விருது நடந்தது. அதுல வந்து திரு இந்திரன் சார் கலந்துகிட்டாங்க. இப்போ திரு மனுஷபுத்திரன் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது அந்த நிகழ்வுக்கு முன்னாடி இந்திரன் சாரும் மனுஷபுத்திரன் அவர்களும் பேசினதை அவர் வந்து வெளிப்படுத்தினார். அப்ப சொன்னாங்க, நான் இப்பதான் இந்திரன் சார் கிட்ட ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த உரையாடல்ல சார் கேட்டாங்க, இந்த எழுத்தாளர்களுக்கு வந்து விருதுகள் மட்டும்தான் வந்து அங்கீகாரமா, விருதுகள் மட்டும்தான் ஒரு எழுத்தாளரை வந்து கொண்டாட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அது மாதிரியான ஒரு உரையாடல் நாங்க ரெண்டு பேரும் நிகழ்த்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷபுத்திரன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவர் சொல்லும்போது சொன்னாரு, விருதுகள் மட்டுமல்ல, ஒரு எழுத்தாளரினுடைய ஒட்டுமொத்த படைப்புகளையும் அல்லது அவனுடைய படைப்புலகத்தை நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் அவனுக்கான சரியான அங்கீகாரமாக இருக்க முடியும் அப்படின்னு அவர் நேற்று வந்து அந்த நிகழ்வுல சொன்னாரு. அதற்கு மறுநாள் இந்த நிகழ்வு நடக்கிறதுனால எனக்கு அதை சொல்லணும்னு தோணுச்சு. கிட்டத்தட்ட அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஒரு கணேசகுமாரன் அவர்களுடைய எல்லா படைப்புகளையும், கவிதை தவிர மற்ற சிறுகதை, கதை, நாவல், இது எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்றைக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து நேத்திக்கும் இன்னைக்குமான ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வா அமைஞ்சிருக்குது. இவருடைய கதைகள் பைத்திய ருசி பற்றி அகிலா பேசும்போது எனக்கு தோணினது என்ன அப்படின்னா, என்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த நாவலும் பைத்திய ருசியும் வேறு வேறு அல்ல. இதுல இருந்து எடுக்கப்பட்ட இது மொத்தமா கோர்க்கப்பட்ட ஒன்றாகத்தான் எனக்கு வந்து பித்து நாவல் எனக்கு பட்டது. அவருடைய கதைகள்ல வந்து இருண்மை இருக்குதா அப்படின்னா இருக்குது.
ரொம்ப மனிதர்களினுடைய கீழ்மையான எண்ணங்கள அவர் எடுத்து எடுத்து வைக்கிறாரான்னா, ஆமா வைக்கிறார். நாம வந்து யோசிக்க தயங்குகிற அல்லது எழுத யோசிக்கிற சில விஷயங்கள அவர் பட்டவர்த்தனமா எழுதுறாரா அப்படின்னா எழுதுறார். நோய்மையை எழுதுறாரா அப்படின்னா, ஆமா அவருடைய கதைகள்ல நிறைய நோய்மைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் கடந்து அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. என்னன்னா, நம்ம மனிதர்களுக்கு வந்து இந்த இலக்கியம் எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து வேலை செய்யும், நம்மளுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து படிக்கிற, நம்ம எதுக்காக படிக்கிறோம்னா, நம்ம ஏதாவது ஒரு டேக் அவே நம்மளுக்கு வேணும். அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு இலக்கியத்தை படிப்போம். இப்போ நம்ம படிக்கும்போது நம்ம அந்தரங்கமா அது நம்மளோட உரையாடும். அப்போ நீ வந்து இதை நீ படிச்ச அப்படின்னா உனக்கு வந்து ஒரு சிரிப்பு வரும். நீ இதை படிச்ச அப்படின்னா நீ வாழ்க்கையில முன்னேறலாம். அது ஒரு வகை. இதையெல்லாம் கடந்து நான் இந்த தவறை செஞ்சிருக்கிறேன் அல்லது நான் வந்து இதுக்காக நான் யோசிக்கிறேன் அப்படிங்கும்போது, யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து இது ரொம்ப ஒன்றும் பழசெல்லாம் கிடையாது, இதே மாதிரி நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுல இருந்து வெளிவந்துடு, அப்படி இல்லைன்னா வெளிவரலைன்னா உன்னை அது என்ன செய்யும் தெரியுமா அப்படின்னு தொடர்ந்து ஒரு எழுத்தாளர் எழுதிக்கிட்டே இருக்கிறார். இப்படி இருந்தா நீ நோய்மைக்குள்ள போவ, நீ இப்படி இருந்ததுன்னா குற்ற உணர்வு உன்னை வந்து கொன்னுடும், இப்படி இருந்தேன்னா நீ வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியிருக்கும், இதையெல்லாம் கடந்து நீ சீக்கிரம் செத்து போயிருவ, வேண்டாம், இப்படியெல்லாம் இருக்கிறவனுடைய மனம் இப்படிதான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றதுக்கு சில எழுத்தாளர்கள் தொடர்ந்து செய்துகிட்டே வர்றாங்க. நான் அப்படித்தான் கணேசகுமரனுடைய உலகத்தை, அவருடைய படைப்புலகத்தை நான் மொத்தமா பாக்குறேன். நாம வந்து 1947 வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்தது அப்படின்னு வரலாற்று புத்தகத்துல படிச்சிருப்போம், எல்லாருமே படிச்சிருப்போம். அது நம்மளுக்கு வந்து ஒரு வரலாற்று செய்தி. அதற்கு பின்னால அந்த நேரத்துல மனித இனத்துக்கு என்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனைகளை நாம அவங்க வந்து சந்திச்சாங்க அப்படின்னு தொடர்ந்து ஒருத்தர் எழுதிட்டே இருந்தார். சதத் ஹசன் மாண்டோவனுடைய கதைகள் எல்லாமே அதுதான். வரலாற்றை அவர் வந்து மனிதர்களினுடைய எமோஷன்ல இருந்து அவர் பார்த்தாரு. அப்ப நம்ம ஹிஸ்டரி புக்ல படிக்கிறத விட அவர் சொன்ன கதைகளை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு பாதிப்பு உண்டாகுது இல்லையா? அதுதான் ஒரு இலக்கியமும் ஒரு எழுத்தாளரும் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது. இப்ப இந்த நாவல் எடுத்துக்கிட்டா, இது வந்து இந்த நாவலை வந்து ஒரு ஒரு லைன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டுருது. ஒரு மரணத்தை அவன் வந்து நேரடியா பாத்துடுறான். வீட்டுல இருப்பு கொள்ளல, அவனால அவனோட மனைவியோட நெருங்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு தவற அவன் செய்திடுறான். அந்த தவறுக்கு வந்து அவனால மீளவே முடியல, வீட்டை விட்டு கிளம்பிடுறான். பாண்டிச்சேரி பக்கத்துல நயினார் குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி திருவண்ணாமலைக்கு போறான். அங்க உள்ளவங்க எல்லாருமே அவனை சாமியாராவே நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவருக்கு தாடி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து முடி நிறைய இருக்குது, காவி வேட்டி ஒரு வேட்டி கட்டியிருக்கிறாப்புல, அழுக்கா இருக்கிறாப்புல, மக்கள் முடிவு பண்ணிடுறாங்க இவன் ஒரு சாமியார் அப்படின்னு ஒரு பேரும் வச்சிடுறாங்க. திருவண்ணாமலைக்கு போற எல்லாருமே கைலாசத்துக்கு டிக்கெட் வாங்க முடியாது, விசா வாங்க முடியாது இல்லையா? அதனால இவர் வந்து அங்கேயே இருந்துடுறார். பாவம், யார்ட்டையுமே அவரால் பேச முடியல.
அப்போ அவர் திரும்பி கண்டடையப்பட்டு அவர் திருப்பி அழைச்சிட்டு வராங்க. 3 வருஷம் கழிச்சு திருப்பி வர்றார். இப்போ போகும்போது அவருக்கு வந்து ஒரு மனநிலை இருந்தது, ஒரு சீசோபீனிக் தன்மை அவருக்கு இருந்தது, மனச்சிதைவுக்கு உள்ளாகி இருந்தார். திரும்பி வரும்போது அந்த மனச்சிதைவு அவருக்கு இல்லை அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டு வீட்டுல இருக்கிறாரு அவரு. அவருக்கு மனச்சிதைவு இல்லை. இப்ப ரொம்ப தெளிவா அவர் வந்து சிந்திக்கிறார், என்ன நடந்திருக்குது தன்னுடைய வாழ்க்கையில 3 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு. இப்போ அவங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கும் போது ஃபேன்ல வந்து ஒரு ஃபேன் ஓடிட்டு இருக்கு. இப்ப வீட்டுல 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் ஒதுக்கியே தான் வச்சிருந்திருக்கிறாங்க. ஏன்னா தனியா பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு. இப்பவும் ஒதுக்கி வச்சிருக்காங்க, ஏன்னா அவர் யார்ட்டுமே பேசுறது இல்லை அப்படின்னு. இப்போ அவர் வந்து மோட்டு வலையே பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு வண்ணத்து பூச்சி சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ ஃபேன்ல அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி அந்த வெக்கையிலையும் வந்து அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு படுத்திருக்கிறார். அந்த வண்ணத்து பூச்சி வெளியில போகும்போது தான் அவர் மனம் வந்து அமைதியாகுது. இப்படிப்பட்ட ஒருவர் தன்னுடைய மனைவியை கொன்னுடுறார். 3 வருஷம் கழிச்சு சாமியார் என்று அறியப்பட்டவர், அமைதியாக அறியப்பட்டவர், வந்தவங்க எல்லாருமே அவர் காலில் விழுந்துடலாம் அப்படின்னு நினைக்கப்பட்டவர், இவரே வந்து ஒரு குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணலாம்னு தன்னைத்தானே அவரே அந்த நிமிஷத்துல ஒரு நிமிஷம் நம்ம சாமி ஆயிட்டோம் போல அப்படின்னு நினைக்கப்பட்டவர் அந்த மனைவியை கொன்னுடுறார். ஏன் கொன்னாரு அதெல்லாம் வந்து நாவல்ல இருக்கு. ஆனா இந்த இது என்ன மொத்தமா அப்படின்னா, மனிதர்கள் மாறுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் நம்மளுக்கு வருது. அவர்களுடைய அடிமனதுல ஒரு கேள்வி வந்து எழுந்துகிட்டே இருக்குது இல்ல, அந்த கேள்விக்கான பதிலை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு நிறைய பேர் போய் தேடுறதுக்கு போவாங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய கேள்வியாவே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையே அந்த கேள்வியின் மேலதான் இருக்கும். அந்த கேள்விக்கான விடையை ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்கிறதன் மூலமா சரியாவாங்க. சில பேர் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இவர் நினைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, நான் புரிந்து கொண்ட வரைக்கும் இதுல வர அந்த ராமலிங்கம் அப்படிங்கிற அந்த சாமியாரா போய் திரும்பி வந்தவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நாம அந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு வர்றாரா, அல்லது அதுதான் சொல்யூஷன் நினைக்கிறாரா, ஒரு மரண தண்டனை மட்டும்தான் சொல்யூஷன் நினைக்கிறாரா அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமே தான் தெரியும். ஆனா இதற்கு நடுவுல நிறைய நாவல்கள் வந்து நிறைய விஷயங்களை பேசுது. இந்த நாவலை வந்து நீங்க இப்படி கூட சொல்லலாம். இந்த நாவல் வந்து ஒரு மரணத்தை பத்தி, மரணத்திற்கான காரணம் தேடுகிற ஒரு நாவலா சொல்லலாம். கமலாவின் கணவரான ராமலிங்கத்தின் கதை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து ஒரு திருவண்ணாமலை வரை சென்று அங்க வந்து மேல் மனதின் அமைதியை மட்டுமே கண்டடைந்த ஒருவரினுடைய கதை அப்படின்னு சொல்லலாம். போயிட்டு திரும்பி வந்தவரினுடைய கதை அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு குடும்பத்தின் கதையா அப்படின்னு கேட்டா ஒரு குடும்பத்தின் கதை அப்படின்னு இதை சொல்லலாம். ஒட்டுமொத்தமா இந்த கதையை படிக்கும்போது எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப வெறுமையா உணர்ந்தேன். ஐயோ இவ்வளவுதானா வாழ்க்கை, இப்படி வாழ்க்கை இருக்குமா, நம்ம முதல்ல இதை எப்படி பேச போறோம், இதை இப்படிதான் என்னுடைய மனதுல முதல்ல இருந்த ஒரு கேள்வியும் கூட.
ஆனா யோசிச்சு பார்க்கும் பொழுது அவர் ஒரு எழுத்தாளராக சில கேள்விகளை வந்து முன்வைக்கிறாரு. அவருக்கு அந்த பதிலெல்லாம் வந்து நம்மளே கண்டடைஞ்சிக்க வேண்டியதுதான். அது அவருடைய வேலையும் கிடையாது. ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு, ஒரு குடும்பத்தினுடைய கதையை முன்வைத்திருக்கிறார், ஒரு மனிதனினுடைய மனதை வந்து நம்மளுக்கு முன்னாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காட்டியிருக்கிறாரு. நீங்க இதுல இருந்து என்ன எடுத்துக்கணுமோ எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், முதல்ல இருக்கிறீங்களா அதுல, அல்லது வேடிக்கை பார்க்கக்கூடியவரா, அல்லது அதனோடு பயணம் செய்யக்கூடியவரா அப்படிங்கிறது நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க அப்படின்னு அவர் வந்து முன்வைக்கிறார். அநேகமா அவருடைய எல்லா கதைகளுமே அவர் அப்படிதான் கையாண்டிருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து கணேசகுமாரன் அவர்களை பார்த்தா ஒரு இடத்துல பொறாமையா இருக்குது. எந்த இடத்துல அப்படின்னா, அவர் என்ன நினைச்சாலும் எழுதிடுறாரு. அவர் நினைப்பதை எழுதிடுறாரு. ஒருவேளை அவர் இல்லைன்னு கூட மறுக்கலாம், இன்னும் எழுத வேண்டியது இருக்குன்னு கூட சொல்லிடலாம். ஆனாலும் கூட அந்த பொறாமை சின்னதா வருது. நம்மளால நினைத்ததை எழுத முடியாத ஒரு சூழலும் இங்க உண்டு அப்படிங்கிற இடத்துல அவர் நினைத்ததில் எல்லாவற்றையும் அவரால் எழுத்தாக மாற்ற முடிகிற அந்த விஷயத்தை பார்த்து நான் அவருக்கு வந்து பொறாமை கொள்கிறேன். இந்த நிகழ்வுல வந்து இந்த நாவலை குறித்து சில விஷயங்களை நான் விரிவா பேசணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா பெரிய ஆளுமைகள் இருக்கிறாங்க, அவங்க பேசணும். நேரமும் வந்து அதிகமா இருக்கிறதுனால நான் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.